அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 93 மற்றும் 94ஆம் பாடலை கவனிப்போம். வாதகுன்மத்தின் குணம். பாருமே வாதமும் வாயுவும் கூடிடில் ஓருமே கும்மியில் உழன்று மிக நோகும். கோருமே குத்தும் குடலை முறுக்கிடும் வாருமே வாதத்தில் வழங்கிய குன்மமே. ஐயகுன்மத்தின் குணம். வழங்கிய ஐயமும் வாயுவும் கூடிடில் தழங்கிய அன்னத்தை சந்திக்க ஒட்டாது. பழங்கிய அன்னம் புளிப்பு கொடுத்தேறி உழங்கிய முறுக்கி உடலை வலிக்குமே. வாதமும் வாயுவும் கூடி கலப்புட்டு நின்று குன்மத்தை உண்டாக்கும் போது வயிற்றில் அதிக வலி ஏற்படும், குடல் முறுக்கேறும், குத்தும் வலியும் உண்டாகும். இதற்கு வாதகுன்மம் என்ற பெயராகும். சிலேத்துமமும் வாயுவும் ஒன்று கூடினால் உண்ட உடலை செரிக்க விடாமல் புளிப்பு ஏற்படச் செய்து உடலை முறுக்கி வலி உண்டாக்கும். இதற்கு ஐய சிலேத்தும குன்மம் என்ற பெயராகும். குன்மம் என்பது வயிற்று வலியாகும். இந்த வயிற்று வலியில் அட்டகுன்மம், அதாவது 8 வகை வயிற்று வலிகள் இருக்கிறது என்று சித்தர் நூல்களில் காணப்படுகிறது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.